வாங்க, ஊஞ்சல் ஆடலாமா?
ம்.
ஊஞ்சல் நம்ம சிறு குழந்தைகள்லாம் வந்துச்சுன்னா நம்ம ரிலாக்ஸேஷனுக்காகவே இதை வந்து இங்கே வந்து ஆடிக்கலாம்.
ம். ம்.
மன நிம்மதின்றது இப்படி தான் நமக்கு கிடைக்குன்றதுக்கு இது ஒரு ஒரு பொழுதுபோக்கு.
ம்.
இவ்வளோ ஒரு காட்டுக்குள்ளே ஒரு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
சண்டே வந்து, ஏன்னா நம்ம வெளியில் போனோம்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கணும். சாலை போக்குவரத்தையும் கவனமாக இருக்கணும். இவங்க வேறு பாருங்க, நீ என்னடா செய்கிறா என் கூட? செப்பலை கழட்டி போட்டு போயாங்க. ஏய், எங்கடா போயிட்டு போயிட்டு வராரு? செப்பல் தூக்கிட்டு போயிட்டான். கிடைக்காதா நீ? ஆ, இங்கே வா, வாடா, இங்க வா. போதுமா இது?
ம்.
ஏன்னா செருப்பு எங்கே போட்டா? இன்னொரு செருப்பு பாருங்க. இவன் பண்ணுற சேட்டை ஒன்று தூக்கி வச்சு ஆட வச்சிருவோமா? வா, இங்கே வா, வா, உட்காரு உட்காரு, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துறியா? போடு. எப்படி பார்த்தீங்களா? இங்கே வந்து எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு.
உங்க குசுமுக்கு அளவே இல்லாம போச்சுய்யா.
ஆமாம், எல்லாத்துக்கும் சுதந்திரம் உண்டு. நல்லா உட்காந்துக்கிட்டாங்களே. ஏ இல்லை, அங்கே
பயப்படுறாங்க. <laughs>
நல்லா உட்காந்துக்கிட்டாங்களே.
ரைட்.
ஆ, போதும் உங்களுக்கு. என்ன, கீழே இறங்கு. நம்ம ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயாச்சு. இன்னும் மேலே ஏறன்றாங்க. செருப்பு எடுத்துகிட்டு வரேன்.
வாங்க.
அவங்க ஒரு செருப்பை தொலைச்சிட்டாங்க.
ம்.
அதை பாஸ் பண்ணி வைக்கிறது.